முருகனுக்கு வயசு ஒரு முப்பத்தி ரெண்டு ஆச்சு. நல்லா வாட்ட சட்டமாக இருப்பான், கருப்பாக இருப்பான். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான். அதாவது கந்து வட்டி வட்டி தொழில் பண்ணிகிட்ருக்கான். இப்படிப்பட்டவனுக்கு பொண்ணே கிடைக்கல. ஒரே பையன்தான், நல்லா ஏகப்பட்ட சொத்து வசதி. கடைசியில் சொந்தக்கார பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஃபஸ்ட் நைட்டு ஃபஸ்ட் நைட்டில் அந்த பொண்ணு பேர் சுமதி. வந்தால் வந்து முதல் இரவு அறைக்குள்ளே வழக்கம் போல் டம்ளரில் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு ஓரமாக உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டான். என்னம்மா என்ன விஷயம்னு முருகன் கேட்டான். உங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, தெரியாதனமாக என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அதனால் எனக்கு இந்த வாழ்க்கையை பிடிக்கல, என்னை நீங்கள் அனுப்பிச்சி விட்டால் நல்லது அப்படின்னு சொன்னான். சரி, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் பேசிக்கலாம், எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது, நமக்குள்ளே எந்த உறவு வேணாம், நீ கட்டிலில் படுத்துக்க, நான் கீழே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே படுத்துட்டான். மறுநாள் அவன் பாட்டிலே மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு ஏகப்பட்ட கொடுக்கல் வாங்கல்லாம் இருந்தது. அதனால் அங்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு வந்தான் வழக்கம் போல். அதாவது இந்த அவங்க பரம்பரையில் மூணு நாள் முதலிரவு அப்படி ஒரு பழக்கம் அவங்களுடைய ஜாதியில். இப்போ திரும்பவும் பால் எடுத்துக்கிட்டு வந்து உக்காந்தா, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? ஒன்றும் முடிவு இல்லை. சரி, என்ன நீ விட்டுடுற, அடுத்து உன் வாழ்க்கை என்ன செய்வ, அதை பற்றி தான் யோசனை பண்ணுறேன் அப்படின்னு முருகன் சொன்னான். ஒன்றும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் ஆல்ரெடி ஒருத்தரை காதலிச்சிருந்தேன், அவரும் நானும் ஒன்றா பழகியிருந்தோம், நீங்கள் என்னை விட்டுட்டீங்கன்னா நான் அவரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன், நாங்கள் வந்து சென்னையில் போய் செட்டில் ஆகிடுவோம் அப்படின்னா. சரி, ஓகே, பரவாயில்ல, அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஆனால் இருந்தாலும் என்னுடைய நிலைமையை நீ யோசனை பண்ணிப்பார் அப்படின்னு சொன்னான். என்னங்க உங்களுடைய நிலைமை? ஏம்மா எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, யாரும் எனக்கு பொண்ணு கொடுக்கல, கடைசியில் நம்ம உறவு முறையில் நீ வந்த உங்கள் அம்மா தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, நான் வந்து சுமார் தான், நீ ரொம்ப அழகாக இருக்க, இருந்தாலும் இப்போ இந்த கல்யாணத்துக்கு நான் தான் ஃபுல்லாக செலவு பண்ணேன், உனக்கு நகை போட்டது, கல்யாணம் பண்ணது, அத்தனை செலவும் எனக்கு தான். அதனால் இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பணத்தை நீங்கள் கொடுத்துரு, நான் வந்து உன்னை விவாகரத்து பண்ணிடுறேன், நீ உன் கணவனோட நீ காதலன் காதலிச்சில்ல அவனோட சேர்ந்து வாழ்ந்துக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. என்னென்னா உன் காதலெல்லாம் நீ வீடியோ காலில் கூப்பிடு, நான் பேசுகிறேன்னா. சரின்னு அவன் வந்து வீடியோ காலில் கூப்பிட்டா. அவன் வந்து வந்தான். இந்த பாருப்பா, இந்த பொண்ணு சுமதி உன்னுடைய காதல் எல்லாம் சொல்லிவிட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இவளை நீ அழைச்சிட்டு போயிடு. ஆனால் நான் இவ்வளோ தூரம் செலவு பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்ச ரூபா நீ கொடுத்துட்டேன்னா நீ வந்து இந்த பொண்ணை நீ காதலிச்ச பொண்ணை அழைச்சிட்டு போ, நான் ஒன்றும் தொட கூட இல்லை, வேணா கேட்டுப்பாரு அப்படின்னா. அப்படிங்களா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இருபத்தஞ்சி லட்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, நான் என்ன அதுக்காக குறைக்க முடியுமா? வேணும்னாக்கா நான் செலவு பண்ண அத்தனையும் பில்ஸ் எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணுறேன், நீ பார்த்துட்டு ஓகே பண்ணி எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு உன்னுடைய காதலி அழைச்சிட்டு போ, அதுதான் என்னுடைய ஃபைனல் அப்படின்னு சொல்லி வச்சுட்டான். சுமதி சொன்னால், என்னங்க திடீர்னு அப்படி சொன்னால் எப்படி? வேறு வழி இல்லைம்மா, நீ பணத்தை செட்டில் பண்ண நீ அவனோட போய்க்க அப்படின்னு சொன்னான். வேறு ஆப்ஷன் இருக்குங்களா? அதான் இருக்குது, ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நீ ஒத்துக்கிட்டீன்னா பிரச்சனை இல்லை. என்ன ஆப்ஷன்? ஒன்றும் இல்லை, இதை நான் நாளைக்கு சொல்கிறேன், ஏன்னா ஏகப்பட்ட வேலைகள் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுனால களைப்பாக இருக்குது, நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னா. சரின்னு அடுத்த நாள் ராத்திரி, மூணாவது ராத்திரி வந்தபோது சொல்லுங்கள் என்ன விஷயம்? சரி, நீ செய்கிறதுக்கு தயாராக இருந்தாக்கா இருபத்தஞ்சி லட்ச ரூபா எனக்கு நீ தர வேணாம், நீ போய் உன்னுடைய காதலனுடைய சந்தோஷமாக வாழலாம். என்ன ஆப்ஷன்னா, இன்றைக்கி நைட்டு ஒரு நாள் மட்டும் நீ நானும் கணவன் மனைவியாக இருக்கணும், இருந்துன்னு வச்சுக்க, நீ போய் அவனோட வாழலாம். இதுதான், நான் கம்பல் பண்ணலை, உன்னுடைய இஷ்டம். ஆனால் இந்த இது வந்து உன் கணவனுக்கோ சத் அதாவது உன்னுடைய காதலனுக்கு சத்தியமாக தெரிய போகிறதில்ல, நம்மளோட இருந்துட்டு போட்டோம். என்ன சொல்கிறேன், இதை நான் சொல்ல போகிறதில்ல, நீயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னான். இப்போ சுமதி ரொம்ப யோசனை பண்ணுறான். ஏன்னா நமக்கு காதல் தான் முக்கியம், இவனோட வாழ்கிறதோட ஆள் பார்த்தா கேவலமாக இருக்கான், இவன்கிட்ட வாழ்கிறதோட அதனால் அவன்கிட்டே போயிடலாம், அதனால் யாருக்கு தெரிய போகுது? சரின்னு சரி நீங்கள் ப்ராமிஸ் பண்ணுங்கள், நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு. இந்த மாதிரி ஊரில் என்னை பற்றி கேட்டுப்பார், நான் சொன்னால் சொன்னது தான், உயிரை கொடுத்தாலும் வாக்கு தவற மாட்டேன், அப்படிப்பட்டவன் தான் இந்த முருகன் அப்படின்னு சொன்னான். இவளுக்கும் தெரியும், பக்கத்தில் அந்த ஊர்லெல்லாம் வாக்கு பழம் கொடுத்துட்டாக்கா அதை சுத்தமாக தவற மாட்டான், அப்படிப்பட்ட நேர்மையானவன் இந்த முருகன். சரிங்க, சரி நம்ம வந்து இந்த நைட்டு நம்ம கணவன் மனைவியாக வாழலாம் அப்படின்னா. சரின்னு அவங்க வந்து பாலெல்லாம் குடிச்சிட்டு அவளை கட்டி அணைச்சான். முகத்துக்கிட்ட கொண்டு போகும்போது, வேணாங்க, உங்கள் முகத்தை பார்த்தாவே கேவலமாக இருக்குது, எனக்கு அது அது சுத்தமாக பிடிக்கல. சரி, முகத்தை நான் முகத்தோடு கொண்டு போகலை, அதுக்கு கீழே கொண்டு போகலாம்ல, நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டான். அப்புறமா அவன் தன் முகத்தை கீழே கொண்டு போய் அப்படியே இது என்னென்னமோ பண்ணான். ஆனால் என்ன, அவளை கதற கதற அப்படி ஒரு ஐட்டங்களை அவன் மேற்கொண்டான். ஏன்னா அவன் சாதாரண ஆள் கிடையாது முருகன். ஏன்னா இப்படிப்பட்ட ஆள், என்ன சொல்கிறது, அவன் வந்து ஒரு மச்சம் உள்ளவன், கொச்சகோல் பாண்டியன், இப்படி எது வேணாலும் சொல்லுவான். அப்படி அவளை ஆஞ்சி மேய்ஞ்சிட்டான். ஏன்னா என்னால் விட்டுடுங்க, இல்லை இல்லை நீ தான் சொல்லிட்டல, ஒரு நாள் இந்த ஒரு நாள் ஏன் இஷ்டப்படி தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு உச்சத்துக்கே கொண்டு போயிட்டான். ரெண்டு மூணு தர ரெண்டு மூணு எல்லாம் முடிஞ்சது. காலையில் பார்த்தாக்கா அவன் ஏந்திரிச்சு வேலைக்கு போயிட்டான். அவன் சாதாரண ஆள் இல்லையே, அவன் பாட்டிலே தன்னுடைய வேலையை பார்க்க போயிட்டான். இவளால் முடியல, படுத்து நல்லா செமத்தியாக தூங்கினான். மறுநாள் ஆச்சு. அடுத்த நாள் எல்லாத்துக்குமாம்மா கிளம்பு, உன்னுடைய எல்லாத்தையும் எடுத்துக்க, திங்ஸ் எடுத்துக்க, யாரையும் எது போ சொல்ல போகிறதில்ல, நம்ம ஹனிமூன் மாரி போகிறோம், அங்கே போய் நீ ஃபோன் பண்ணி பேசிட்டியா? ஆ பேசிட்டேன் அவர்கிட்ட, லவ்வர்கிட்டான்னா அவர் வந்துடுவார். சரின்னு அங்கே வந்துட்டான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி, இந்தப்பா உன்னுடைய மனைவி, அதாவது என்னுடைய மனைவி, இனிமேல் உன்னுடைய மனைவி, அழைச்சிட்டு போ, கண் கண் கலங்காமல் நல்லா காப்பாற்று, எனக்கு பணம் தேவையில்லை, பாவம் இந்த பொண்ணுடைய வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், தாராளமாக போ அப்படின்னு சொல்லி தான் கையெழுத்திட்ட ஒரு பேண்டில் எனக்கும் இவளுக்கும் கல்யாணம் வந்து எனக்கு முடிஞ்சு போச்சு. நான் மன ஒப்புதலுடன் என் மனைவியை விவாகரத்து பண்ணுறேன், அவள் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் தீர்மானித்து கொள்ளலாம் அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த பாண்டையும் அந்த காதலன்ட்ட கொடுத்துட்டு போனான். இப்போ அவள் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணான். எதுக்காகன்னா, கல்யாணத்துக்கு முன்னால் இவங்க காதலிச்சாங்க, ஒருத்தரை கொடைக்கானல் போனாங்க. அங்கே போய் ஒரு லாட்ஜில் ரெண்டு பேரும் ரூம் போட்டாங்க, இந்த காதலனும் சுமதியும். அவன் போட்டு அங்கே போய் அவங்க ரெண்டு பேரும் இது பண்ணும்போது இவனால் அவளுக்கு ஒரு சரியான இன்பத்தை கொடுக்கல, கொடுக்க முடியல. அவன் அப்படியே சோர்ந்து விழுந்துட்டான். இதெல்லாம் யோசனை பண்ணான். அதே சமயத்தில் கணவனான முருகன் அப்படி ஒரு இன்பத்தை கொடுத்துட்டு என்ன கதற கதற செஞ்சது. ஆனால் ஆள் தான் அசிங்கமாக இருக்கான், சுமாராக இருக்கான். ஆனால் அந்த விஷயத்தில் இவன் வந்து கிங்காக இருக்கான். இப்போ இவனோட போய் இவன்கிட்ட வசதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இனிமேல் நம்மளை காப்பாற்றி வானான்னு தெரியாது. சரி, ஒரு பெண்ணுக்கு ரெண்டு விஷயத்தில் வேணும். ஒன்று ஃபினான்ஷியலாக வேணும், இன்னொன்று உடல் ரீதியான ஒரு இன்பம் கொடுக்கணும். ரெண்டுத்துலேயும் அவன் வீக்கு. இவனோட போய் என்னத்தை கிழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை வாங்கி கிழிச்சு போட்டான். அந்த பாண்டை கிழிச்சு போட்ட போது என்னம்மா இப்படி பண்ணிட்டு என்ன விஷயம் இல்லை? இல்லைங்க, எனக்கு நீங்கள் தான் முக்கியம். ஏன்னா இவனோட போனால் இவன் வேஸ்ட்டு, எல்லாத்துலேயும் வேஸ்ட்டு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனோட கையை பிடிச்சி இழுத்துட்டு தன் வீட்டுக்கு ரெண்டு பேரும் புறப்பட்டு போனாங்க.